கண்டக்டர் கத்தின சத்தத்தை கேட்டு தூக்கத்துலேருந்து வெளிச்செழுந்த மாதிரி டக்குன்னு கண்ணை திறந்துட்டா பாமினி. இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, நம்ம இறங்கி இன்றைக்கி நாளில் வேலையை பார்ப்போம் அப்படின்னு மனசு எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இறங்கி பஸ்லேருந்து அவள் வேலை செய்கிற இடத்துக்கு 2 நிமிஷம் தூரம்தான் விறுவிறுன்னு நடக்க தொடங்கினாள். எப்பயுமே பாமினி நடக்கக்குள்ள பாதையோரத்தில் போக்குள்ள அப்பா இருந்தால் அப்பாவோட முகம் பார்த்து பேசிட்டு போவா. மற்றபடி யார் இருந்தாலும் முன்னுக்கு யாரும் வந்து முட்டிப்பட்டா கூட விளங்காத அளவுக்கு வேகமாக விசு விசுன்னு நடந்துடுவா. கடைக்குள்ளே போய் உட்கார்றா. எந்த நாளும் இப்படித்தான் லேட்டாக வருவியா? இங்கே எத்தனை வேலை கிடக்கு, இன்றைக்கி எத்தனை பிரிண்ட் அவுட் கொடுக்கணும், நேற்றே உனக்கு சொல்லித்தான் அனுப்பினேன் அப்படின்னு முகத்திலே பாஞ்சாரு முதலாளி. இது நம்மளுக்கு பழகி போன புராணம் தானே. எவ்வளோதான் நம்ம நேரத்தோடு வந்தாலும் இல்லை உண்மையாகவே தாமதமாக வந்தாலும் இதே தானே இந்த முதலாளி திருப்பி சொல்ல போகிறாரு அப்படின்னு அதை பற்றி சட்டை செய்யாமக்கே அவளுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து வேலையை செய்ய தொடங்கினா. இங்கே உட்கார்ந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அவளோட எண்ணங்கள் எல்லாம் வீட்டை சுற்றியே ஓடிட்டு இருந்துச்சு. பாமினி உள்ள தூங்கிட்டான்னு நினச்சி அவங்களோட அம்மாவும் அப்பாவும் திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த சொற்களும் வார்த்தைகளும் அவளோட காதில் திருப்ப திருப்ப ஒலிச்சிக்கிட்டே இருந்துச்சு. பொண்ணுக்கும் 23 வயசாயிருச்சு. வேறு வீட்லலாம் இந்த வயசு கல்யாணம் கட்டி 2 பிள்ளையும் பெற்றிருப்பாங்க. தாத்தா பாட்டின்னு அவங்க வீட்டை சுற்றி சந்தோஷமாக ஓடிட்டுருப்பாங்க. நம்ம தலைவிதி நம்ம பொண்ணுக்கும் இப்படி ஆயிடுச்சே, நம்மளுக்கு அதை பற்றி யோசிக்கிறதுக்கே மனம் வருதில்லையே. யார் சரி சொல்லி ஏதாலும் உதவி செஞ்சு பாமினிக்கு ஏதாலும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டாலும் அதுக்கப்புறம் நம்ம நிலைமை அப்படின்னு நினச்சி நம்ம பொண்ணை கல்யாணம் கட்டி கொடுக்காம கேளுமா அப்படின்னு சொல்லி சாரதா கேட்டதும் அதுக்கு அவங்க அப்பா அமைதியாக நின்றதும் பாமினிக்கு ஒன்றும் புதுசாக இல்லை. இதே மாதிரி எத்தனையோ தடவை தரகர்மார் வந்து வீட்டுக்கு கேட்ட நேரம் இவங்க 2 பேரும் இப்படி பேச்சுக்கிட்டதும் இவங்க தரகருக்கு பதில் சொன்னதும் பாமினியே எத்தனையோ தடவை ஐயா இந்த பேச்செல்லாம் எங்களை வீட்டுக்கு எதுக்கு பொருத்தமே இல்லை, நம்ம சொல்கிற நேரத்துக்கு எதுவும் வந்தால் கொண்டு வாங்க, இப்போதே வேணாம், தங்கச்சி தம்பியெல்லாம் படித்து கரை சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி அனுப்பினதும் பாமினிக்கு நினைவு வந்துச்சு. இப்படியே ஏதோ ஒரு 11 மணி ஆகிருச்சு. 11 மணிக்கு முதலாளி எந்த நாளும் ஒரு டீயும் 2 பிஸ்கட்டும் கொடுப்பாங்க. அங்கே வேலை செய்கிற எல்லாருக்குமே கொடுப்பாரு. இப்படியே முதலாளி, பாமினி, மற்ற 2 பொண்ணு, அந்த பையன் எல்லாரும் நின்று கழிச்சிட்டு டீயை குடிச்சிட்டு இருக்கக்குள்ளே கொஞ்சம் பரபரப்பாக ஒருத்தர் வந்தார். வந்து, முதலாளி உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்களே அப்படின்னு கேட்டார். முதலாளி, என்னப்பா நீ ஏதாவது 2ஆ கல்யாணம் பண்ணிக்க போறியா அப்படின்னு கேட்டு ஒரு நவட்டு சிரிப்பு சிரித்தார்.
அவனும் ஏதோ உலகத்தில் இல்லாத ஜோக்கை தான் இந்த முதலாளி சொல்லிட்ட மாதிரி அவனும் சிரிச்சிட்டு, இல்லை இல்லை, சவுதி அரேபியாவுக்கு 2 வேக்கன்சி வந்திருக்கு, நல்ல பொண்ணுங்களாக இருக்கணும், இந்த களவு பொயில் இல்லாமல் வேலை செய்யணும், ஒரே ஒரு சின்ன பாப்பா இருக்கான், அதை பார்த்துக்கணும், சமைக்கணும், நம்ம பொண்ணுங்க யாரை சரி பிடிச்சி ஏற்றி விட்டா ஏதோ அந்த குடும்பம் வாழ்ந்து போகுமே அப்படின்னு நினச்சி தான் கேட்டேன். நானும் தோட்ட பக்கம் எல்லாம் போய் தேடிட்டு வர்றேன், யாருமே இப்போ பெருசாக அனுப்ப மாட்டேங்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்களை நம்பி அனுப்புறதுக்கு இப்போ யார் தான் விரும்புவாங்க அப்படின்னு ஏதோ அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டான். பாமினிக்கு இது அப்போ ஒன்றும் பெரிய விஷயமா படலை. கொஞ்ச நேரம் கழித்து மாலை நேரமாகி வேலையெல்லாம் முடித்து பஸ்ஸில் ஏறி உட்காந்தோடனே அன்றைக்கி நாள் முழுக்க நடந்ததெல்லாம் திருப்பி அசை போட தொடங்கினாள். இப்போ காலையில் வேலை செஞ்சது, அந்த சின்ன பொண்ணோட ஏதோ அந்த ரகசியம் பேசி சிரித்தது, இந்த மனுஷன் வந்து இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு போனது எல்லாம் பாமினிக்கு ஒன்று ஒன்றா நினைவு வர ஆரம்பிச்சிச்சு. ஏதோ ஒரு யோசனை, ஏதோ ஒரு முடிவொன்று தனக்கு தானே எடுத்துக்கிட்ட மாதிரி தனக்கு தானே தலை அசைச்சு கொண்டாள். அப்படியே கண்ணை மூடி ஜன்னலோரமாக சாஞ்சு கொண்டாள். பஸ்ஸை விட்டு வந்து இறங்குற இடத்துல அப்பா இந்த நாள் மாதிரி நின்றார். எந்த நாளும் ஏதாலும் ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணும் கதை பேசி பேசி போவாங்க. இன்னைக்கு பாமினி ஒன்றுமே பேசலை. அவருக்கும் என்ன நினைவுன்னே தெரியல, என்ன யோசனையில் ஓடிட்டு இருந்தாரோ தெரியல. அவரும் பெருசாக பாமினிக்கிட்ட ஒன்றும் கேட்டுக்கல. ரெண்டு பேரும் வீடு வந்து சேர்ந்தாங்க. வீடு வந்து சேர்ந்தா வரும்போதே திண்ணையில் சின்ன தம்பி படிக்கிறவன் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். என்னப்பா நான் வரும்போதே இப்படி இருக்க, என்னப்பா இது, நானே காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக கொஞ்சம் காலை நீட்டி தூங்கலான்னு வந்தேன், வரும்போதே சண்டையும் சச்சரவுமா அழுகையுமா இருக்கே அப்படின்னு சலிச்சுக்கிட்டான். அப்பாவும் அது ஒன்றும் இல்லை பாப்பா, நீ போ அப்படின்னு. அப்பப்போ பாமினியோட அப்பா பாமினி மேலே கொஞ்சம் கரிசனப்பட்டா இல்லை பாவன்னு நினச்சிட்டா பாப்பான்னு செல்லமாக பேசுவார். இது அவரோட வழக்கம். சரி, இவளும் போய் முகமெல்லாம் கழுவி உடுப்பெல்லாம் மாற்றி 7 மணி ஆகிருச்சு. தம்பி அழுததுக்கு காரணத்தை இவ கேட்டுக்கவும் இல்லை, அதை கேட்டு இவளுக்கு முடிவு கட்டுறதுக்கு வழியும் இல்லை. எல்லாரும் சாப்பிட உட்காந்தாங்க. சாப்பிட உட்காந்தா எல்லாரும் ஏதாவது கதை பேசி பேசி சாப்பிடுவாங்க. அம்மா ஏதானு சொல்லுவாங்க, அம்மாவோட சாப்பாட்டுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுவார் அப்பா. என்னமோ இவர் கை தேர்ந்த செஃப் மாதிரி. அப்படியே எல்லாரும் சிரிச்சுக்கிறதுமா கொஞ்சம் ஏதாவது ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிறதுமா அந்த சாப்பாட்டு நேரம் போயிடும். அன்றைக்கும் அப்படி தான் வளமையாக அந்த பேச்சு ஆரம்பிச்சிச்சு. இந்த பாமினியோட கல்யாண பேச்சும் சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிச்சு. பாமினி தனக்குள்ளே எடுத்த முடிவை எல்லார்கிட்டையும் சொல்லுவோன்னு நினச்சா. என்ன முடிவுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? நாளைக்கு எபிசோடையும் நீங்கள் கட்டாயமாக கேட்டு பாருங்கள். பாமினி என்ன முடிவு எடுத்திருக்கிறான்னு உங்களுக்கே தெரிய வரும்.